பால்முனி செம்முனி ஜிடாமணி கருமணி மாயமணி மகாமதினி பேசுறேம்மா. அம்மா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், அது உதவி ஜாதகம்.
சரி சார்.
உங்க குடும்பத்துல 5 பேர், உங்களுக்கு 3 குழந்தை, கணவன் மனைவி மொத்தம் சேர்த்து 5 பேர்.
ஆ. ஆமா. ஆமா. ஆமா.
இப்ப 2 குழந்தை உயிரோடு, ஒரு குழந்தை சூசைட் தற்கொலை பண்ணிச்சு.
ஆமா, ஆமா.
இது மருந்து குடிச்சு எப்படி தற்கொலை பண்ணிட்டாங்க?
மருந்து குடிச்சுதான்.
ராகுனுடைய பாதிப்பு, ராகு திசையில மருந்து குடிச்சிட்டாங்க.
ம்.
நல்ல வயசு வந்த பொண்ணு, என்ன வயசு அந்த பொண்ணுக்கு பார்ப்பாங்க?
17 வயசு.
வயசு வந்த பொண்ணு ஒரு சாதாரண திட்டத்து மூலியமா இறந்துச்சு.
ஆமா. ஆமா.
ஒரு சின்ன பிரச்சனை வந்தது.
ஆமா.
இதை பண்ணாதமா அதை பண்ணாதமான்னு சொன்னீங்க, இதை செய்யாதமான்னு சொன்னீங்க, இந்த வயசுல அதெல்லாம் தேவையில்லமான்னு சொன்னீங்க.
ஆமா. ஆமா. ஆமாமா.
அது கேட்கல.
ஆமா.
அந்த பையன் வானாமா, முறை இல்லாதமா, ஒரு அண்ணன் தம்பி முறை வருது, அந்த பொண்ணு அந்த பையனுடைய காதலிக்காதமான்னு சொன்னீங்க.
ஆமாமா.
அந்த பையனை காதலிச்சு அது மூலியமா கெட்ட பேர் வந்துடும், நமக்கு அவமான அசிங்கம், சொந்த பந்தம் மதிக்காதுன்னு சொன்னீங்க.
ஆமா.
4 பேர் மதிப்பாங்களா உங்களை?
அது இல்ல.
அதான் முறையில்லாத முறை கல்யாணம் பண்ண மதிப்பாங்களா?
ஆமாமா. இல்ல, இல்ல.
அதுக்குதான் கூட பார்த்து யாரா இருந்தாலும் சரி சேர்க்கக்கூடாது.
ம்.
அதாவது
ம்.
யாருமே சேர பழகினா செடியும் பகன்னுவாங்க.
ம்.
யாரும் அண்ணன் தம்பி அதை விட பக்கத்துல படுக்க வைக்க கூடாது.
ம்.
அதால பிற பிரச்சனை வரும். நீங்க சேர விட்டுட்டீங்க, முறை கிடையாது, சேர விட்டீங்க.
ம். ம். ம்.
அதால ஏற்பட்ட விளைவு இப்ப என்ன ஆகி போச்சு, அந்த பொண்ணுக்கு விரும்ப ஆரம்பிச்சுட்டான் பொண்ணு.
ம்.
அதை கண்டிச்ச மூலியமா சூசைட் தற்கொலை பண்ணிக்கினான்.
ம். ஆமா.
அதால மனநிலையெல்லாம் போயிடுச்சு.
ஆமா.
எனக்கு முன்னாடியே வந்தா நான் சொல்லியிருப்பேன், சொல்ல மாட்டேன்.
சொல்லியிருப்பீங்க. மறந்துட்டு எங்களுக்கு ஆகும்ல நேர காலம் ஆட்டி படைச்சிருச்சே சாமி எங்கள.
அதுதான் ஜோசியம் பார்க்கணும். இந்த காலத்துல முட்டாள் பையன் நான் சொல்லுவான் ஜோசியம் பொய்யின்னுவான்.
ம்.
அந்த துக்கம் எத்தனை நாள் இறந்து?
இன்னைக்கோட 10 நாள் ஆச்சு.
ஆனா பாவமே, இது முன்னாடியே நான் ஜோசியம் பார்த்துதான் நான் சொல்லி முன்கூட்டி சொல்லிவிடமா, வரக்கூடிய ஆபத்து முன்கூட்டி சொல்லிவிடமா. அதாவதுமா அதுதான் ஜோசியம் பார்க்கணுமா. எங்களை ஜோசியர் பார்த்தா உண்மைமா? ஜோசியம் உண்மையா பொய்யாமா?
உண்மதான் சாமி. அதெல்லாம் உண்மதான்.
நீ சொல்லாம நான் சொல்ற, நீ சொல்லாம நீ சொல்லியாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் இல்ல.
அதால இன்னும் இந்த துக்கம் தாழ முடியல. ஒரு பொண்ணு இழந்துட்டு அனாதை மாதிரி இருக்கிறீங்க, நினைச்சு கூட பாரு நிலைமை வரும்னு சொல்லிட்டு.
ஆமாமா. ஆமா.
அதால மனசு நொந்து வந்திருக்கீங்க.
ஆமா.
அதாவது அந்த பொண்ணு ஆத்மா சாந்தி அடையணும், இருக்கிற பிள்ளைங்க எதுவும் ஆபத்து வரக்கூடாது.
ஆ. ஆ.
கவலைப்படாதீங்கம்மா, சரி பண்ணி தர போதுமா?
சரி சாமி.
ஜோசி அதுதான் எங்களை ஜோசியர் முன்கூட்டியே பார்த்துக்கணும். வரக்கூடிய ஆபத்து வரக்கூடிய பிரச்சனை முன்கூட்டியே தெரிஞ்சீங்கன்னா இந்த வரக்கூடிய கண்டத்தை முன்கூட்டி இந்த பொண்ணுக்கு தற்கொலை ஆயுள் குறைவுன்னு சொல்லியிருப்பேன்.
சரி.
எங்களை ஜோசியரை பார்த்தா பிரச்சனை தீர்ந்துருக்கும். கவலைப்படாதீங்க, புரியுதா இல்லையா?
ம். சீனு பெரிய
இனியாகிலும் இந்த நிகழ்ச்சி கேட்கறோம். இனியாகிலும் நான் குழந்தைங்க எதிர்காலத்தை சிறப்பாக அமைச்சிக்கணும்.
ம்.
வரக்கூடிய ஆபத்தை, வரக்கூடிய கண்டத்தை, வரக்கூடிய விபத்தை முன்கூட்டியே அறிஞ்சு சரி பண்ணிங்கன்னா அந்த ஆபத்து விலகிடும்.
சரிங்க சார். ம். சரிங்க.
உண்மையா இல்லையாம்மா?
உண்மதான் சார்.
நான் சொல்ற ஜோசி உண்மையா பொய்யா?
உண்மதான், உண்மதான். 100க்கு 100 உண்மதான்.
ரைட்டுமா, நன்றிம்மா.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, 3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள்.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர், WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் 3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.